பொய்யென்ற போர்வையிலே புல்லர்கள் பலர் வாழ்ந்திடனும் வாய்மையே வெல்லும், இதை வருங்கால வரலாறு சொல்லும் என்று நம்மையெல்லாம் வாழ வைத்துவிட்டு வங்கக் கடலோரும் சந்தன பேழையிலே சரித்திரமாய் கண்ணுறங்கும் சத்தியத்தாய் பெற்றெடுத்த தத்துவ புதல்வன் புரட்சி தலைவன் டாக்டர் புரட்சி எம்ஜிஆர் அவர்களுடைய கல்லறையை நோக்கி என்னுடைய முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். முப்பெரும் விழாவிலே இன்றைய தினம் நம்முடைய தானை தலைவர் புரட்சி தலைவர் அவர்களுடைய 109வது பிறந்த தின விழாவையும் அருமை சகோதரர் சங்கர் கணேஷ் அவர்களுக்கு பாராட்டு விழாவும் 50 ஆண்டு காலம் புரட்சி தலைவராகவே வாழ்ந்து கொண்டு இன்றைய இடம் நம்முடையத்திலே கலை நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். நம்முடைய அன்பு சகோதரர் namakkal mgr அவர்களுக்குடைய பாராட்டு விழாவையும் இங்கே சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கிறோம். Hari Krishna Productions creation அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை முதலிலே உரித்தாக்குகிறேன். அருமை அண்ணன் சைதை துரைசாமி அவர்கள் தலைவரை பற்றி நிறைய பேசிவிட்டு சென்றிருக்கிறார். அருமை சகோதரர் திரு சத்யராஜ் அவர்கள் தலைவருடைய வாழ்ந்தவர். அவரும் இங்கே வந்து தலைவர் பற்றி பேசி நல்ல நல்ல விஷயங்களெல்லாம் தலைவர் பற்றியும் அவருக்கும் தலைவருக்கும் உள்ள நெருக்கத்தை பற்றியும் இங்கே பேசியிருக்கிறார்கள். லண்டனிலே இருந்து இந்த விழாவுக்காக மட்டுமே வருகை தந்திருக்கிறார் நம்முடைய அப்பு தாமோதரன் அவர்கள். நான் வைசாக்கிலே ஒரு கிரிக்கெட் மேட்சுக்காக இன்றும் நாளையும் நடைபெற இருக்கிறது. நானும் அங்கு செல்லாமல் நாளை காலை 8 மணிக்கு இவருக்காகவே இங்கே வந்து இதில் கலந்துக்கணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கேன். இந்த இனிய விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக அருமை சகோதரர் பெரியவர் கற்பூர சுந்தரபாண்டியன் அவர்கள் வந்திருக்கிறார். IPS Varadarajan அவர்கள் வந்திருக்கிறார். நிறைய பேர் புரட்சி தலைவருடைய இரத்தத்தின் இரத்தமான உடன்பிறப்புகள்லாம் இங்கே வந்திருக்கிறாங்க. உங்களை எல்லாரையும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நானும் புரட்சி தலைவரோடு சில காலம் பயணித்தேன் என்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நான் இன்றைய தினம் இங்கே உங்களோடு நின்று கொண்டு பேசி கொண்டிருக்கிறேன் என்றால் அதற்கு ஒரே காரணம் புரட்சி தலைவர் மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. அவர் இல்லை என்றால் நான் இல்லை.
அவரால் தான் நான் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு, என்னுடைய மறைந்த தந்தை ஐசரி வேலன் அவர்கள் புரட்சி தலைவரோட எவ்வளோ படங்கள் நடிச்சிருக்கிறாரு. கடைசியாக அவர் நடித்த மதுரை மீட்ட சுந்தரபாண்டியனில் கூட அப்பா நடிச்சிருக்காரு. அது மட்டுமல்ல, சென்னை மாவட்டத்திலேயே 14 தொகுதிகள், அதில் ஒரே தொகுதி ஆர்கே நகரில் வெற்றி பெற்றவர், புரட்சி தலைவருடைய அன்பை பெற்றவர். அதனாலேயே வந்து 77லேருந்து 80 வரைக்கும் அவருக்கு துணை அமைச்சர் கொடுத்து அழகு பார்த்தார் புரட்சி தலைவர் அவர்கள். இன்றைய தினம் நானும் அவருடைய வழியில் கல்வி சேவை ஒரு பக்கமும் சினிமா தயாரிப்புகள் ஒரு பக்கமும் நடந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக எல்லோருக்கும் நினைவிருக்கும், ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பு உலக புரட்சி தலைவர் பேரவை சார்பாக வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் ஒரு விழா எடுத்தோம். நிச்சயமாக 2026இல் மிகப்பெரிய விழாவாக புரட்சித் தலைவருடைய நினைவை போற்றும் வகையில் வேல்ஸ் பல்கலைக்கழகத்திலே விழா எடுப்பதற்காக நாங்கள் எல்லாரும் அதற்காக வேலை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பை அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.